அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே ராகுபகவான் ஈன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மாது துவக்கத்துல ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சாலுமே வரும் ஜூலை பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருந்து ரிஷப குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தோட கலத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் நீண்ட காலமா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும் என்ன காரணம்னா உங்க ராசி ஸ்தானத்துல தான் இருக்கார் ஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானும் அவங்க ராசியை பார்க்குறார் ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானமான ஐந்தாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார் அப்போ காதல் திருமணம் நிறைய ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடக்கும் நண்பர்களால அனுகூலங்கள் இருக்கும் நண்பர்கள் ஒரு சிலர் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான அறிவுரைகளை எல்லாம் கொடுப்பாங்க தனஸ்தானாதிபதி கலத்தரஸ்தான இருக்கார் தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் மனைவி மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் மனைவி மூலமா வருமானம் இருக்கும் பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் தன்னுடைய மூளைய மூலதனமா வச்சு வேலை பார்க்கக்கூடிய விருச்சகராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் குறிப்பா சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது பணம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க பேங்க் செக்டாரில் இருக்கவங்க ஆசிரியர் ஜோதிடர் வக்கீல் நீதிபதி நீதித்துறை சார்ந்தவர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வக்கரகதியில சஞ்சாரம் செய்கிறார் எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்களை தாண்டி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் தைரிய வீரிய காரகனான செவ்வாயும் மாத பிற்பகுதியில குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதுவா இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு செய்யறதுக்கு யோசிக்க கூடிய கடினமான விஷயங்களை கூட நீங்க ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க சுகஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தாயுடைய உடலனம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இதனால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க ஆனாலுமே பஞ்சமாதிபதியான குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் ராகு குருவுடைய வீட்டுல சுபத்துவம் அடைஞ்சு இருக்கும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்த மாட்டார் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலங்கள் இருக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும் ஆறாம் இடத்து அதிபதி மாத முற்பகுதியில ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடன் கேட்டா கடன் கிடைக்கும் ஆனா பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா கடன் கடனை வளர்க்கும் ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள் வலிக்கலாம் அதனால பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் அதே மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தாலுமே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் இருக்கும் ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகுதியில் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருந்த காரணத்தினால கடந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியத்தில் சில தடங்கல்கள் இருந்திருக்கலாம் ஆனால் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் கலத்தர ஸ்தானாதிபதி வந்த மரம் காரணத்தினால நிச்சயமாக நீண்ட காலமாக தடைப்பட்ட திருமண பாக்கியங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா அமையும் நினைத்த மணமகனையோ மணமகளையோ மனம் முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பெற்றோருடைய சம்மதத்தோட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காதல் திருமணங்கிறது நடக்கும் அஷ்டமாதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தந்தையுடைய உடல் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துல வந்த காரணத்தினால சூரியனுடைய வீட்டுல புதன் தன்னுடைய நட்பு வீட்டுல புதன் வந்தமரும் மரும் காரணத்தினால தொழில் வகையில பெரிய தடங்கல்களை ஏற்படுத்த மாட்டார் ஆனா புதிய பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் மட்டும் ஒரு முறைக்கு இருமுறை நிதானம் கவனம் அவசியம் தேவைப்படும் தொழில் வகை வல்லுநர்கள் கிட்ட ஆலோசனைகள் பெற்று முக்கிய முடிவுகள் எடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்து நிறைய தொழில் வகையில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் தொழில் வகையில ஒரு ஏற்படுத்தியிருப்பார் பெரிய அளவுல லாபம் காண முடியாத சூழலை ஏற்படுத்தியிருப்பார் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்க தொழில் பாக்கிய காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் சூரியனால இருக்கும் தொழில் சார்ந்த பயணங்கள் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல மேற்கொள்வீங்க தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஜீவசமாதி வழிபாடு கல்லறை வழிபாடு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏற்கனவே புதிய ஸ்டார்ட் புதிய முயற்சிகளை இந்த நியூ ஐடியாஸ்லாம் நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிறக்கும் லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வண்டி வாகன யோகம் இருக்கும் அரசாங்கம் வகையில அனுகூலங்கள் இருக்கும் அரசாங்கத்துல நல்ல பெயர் கிடைக்கும் வழியில அனுகூலங்கள் இருக்கும் பெரிய தொழில் செஞ்சு பெரிய லாபங்கள் காணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே புதன் பகவான் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தொழில் தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு தெய்வீக அருள் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சகல விதத்திலையும் முன்னேற்றங்கள் காண்பீங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்